அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான ரொம்ப சூப்பரான பேரிச்சம்பழ பச்சடி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாய் வச்சு மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த பச்சடி பிரியாணிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு காய்ந்த மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து மிளகு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிள்ளை அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போது இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வேகட்டும். இதில் இப்போது இஞ்சி பூண்டு ரெண்டு கரண்டி சேர்த்துருக்கேன். சின்னதாக ஒரு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்க்குறேன். கத்திரிக்காய் சேர்க்கலாம், அப்படி இல்லைனாக்கா மாங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மாங்காய் சேர்த்துக்கலாம். எனக்கு மாங்காய் கிடைக்கல, அதனால் நான் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். எதுவும் விருப்பம் இல்லைன்னாக்கா வெறும் பேரிச்சம்பழம் மட்டும் வச்சு கூட நீங்கள் இந்த பச்சடியை செய்யலாம். நான் இப்போ இதில் கத்திரிக்காய் சேர்த்து செஞ்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மல்லி புதினா தழை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பத்து பேரிச்சம்பழம் எடுத்து அதில் உள்ள விதைகளை நீக்கிட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சில பேரிச்சம்பழம் ரொம்ப ட்ரையாக இருக்கும். அந்த மாதிரி பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து அதை தண்ணியில் ஊற போட்டு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இப்போது அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு இதை கொதிக்க விடலாம். பேரிச்சம்பழ பச்சடி கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். சில பேரிச்சம்பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சுகர் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பை சிம்மில் வச்சு வச்சுடுவோம். பாருங்கள், நம்ம பேரிச்சம்பழ பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள், சுற்றி எங்கே பார்த்தாலும் ஆயில் விட்டு ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த இதில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.